ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கோவில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில். நீங்கள் சென்னையில இருந்து போனீங்கன்னா திருப்பத்தூர் சென்று அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் கோயிலை சென்று அடையலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்ரீரங்கத்தில் பத்து நாள் தான் சொர்க்கவாசல். ஆனால் இங்கே முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் சொர்க்கவாசலுக்கு போகும் பாக்கியம் கிடைக்கும். ஒரு குறுகிய படிக்கட்டில் ஏறி போகணுன்றதுனால வயசானவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகிறது நல்லது. இந்த ஊருக்கு ஏன் திருக்கோஷ்டியூர்னு பேர் வந்துச்சுன்ற வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க. கோயில் நுழைவாயிலில் ராமானுஜர் மற்றும் நம்பியாழ்வார், ஸ்ரீராமன், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமனும் தனித்தனி சன்னதிகளில் காட்சி தருகிறார்கள். ஏன் முதல்ல ராமானுஜர் இருக்காரு அப்படின்றதுக்கு ஒரு கதை இருக்கு. ராமானுஜரோட குரு இவரை நம்பி ஆழ்வார்களிடம் நாராயண மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புறாரு. ராமானுஜர் நம்பி வீட்டுக்கு போய் நான் ராமானுஜர் வந்திருக்கேன்னு சொல்ல நம்பி அவர்கள் நான் செத்து வான்னு சொல்லி அனுப்பிடுறாரு. ராமானுஜர் அதற்கு அர்த்தம் புரியாம பதினேழு முறை போறாரு. அவர் அதையே சொல்ல நம்பியாழ்வார் கதவை திறக்கவே இல்லை. பதினெட்டாவது முறை அவரை தாழ்த்தி கொண்டு நான் அடியேன் வந்திருக்கேன்னு சொல்ல நம்பி அவர்கள் வந்து ராமானுஜரை கோயிலுக்கு உள்ளே கூட்டி சென்று நாராயண மந்திரத்தை சொல்லி கொடுக்கிறாரு. சொல்லி கொடுத்துட்டு இதை யார்கிட்டேயும் சொன்னீனா உன் தலை வெடிச்சு நீ நரகம் செல்வாய் அப்படின்னு சத்தியம் வாங்கிடுறாரு. ஆனா ராமானுஜர் கோயில் மேல் விமானத்தில் ஏறி ஊரையே ஒன்று கூட்டி நம்பியாழ்வார் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொன்ன ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்கிறாரு.
எல்லாரும் சேர்ந்து மந்திரத்தை சொல்ல அந்த சத்தம் கேட்ட நம்பி பதறி அடித்து வந்து கேட்கும்போது, என் தலையே வெடிச்சாலும் பரவாயில்ல, நான் பெற்ற இந்த மந்திரத்தின் பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு தான் சொன்னேன்னு சொல்ல நம்பியாழ்வார் தன் சுயநலத்தை ஒப்புக்கொண்டு தலைகுனிந்து நின்றார். ராமானுஜரின் இந்த எண்ணத்துக்காக தான் நம்பியை விட ஒரு படி மேலே இருப்பார். அடுத்து இந்த உலகின் முதன் முதலாக தோன்றிய சுயம்பு லிங்கமான சரபேஸ்வரர் நந்தியுடன் இருக்கிறார். அருகில் முருகர் சன்னதி, முனிவர்கள், நாகர் இருக்கின்றனர். அடுத்து சக்கரத்தாழ்வார் அருள் தரிசனம் தருகிறார். பெருமாள் நான்கு ரூபங்களில், அதாவது நின்றும் கிடந்தும் அமர்ந்தும் நடன காட்சியும் தருகிறார். முதலில் ருக்மணி சத்யபாமாவுடன் சமேத நர்த்தன கிருஷ்ணராக அழகுற காட்சி தருகிறார். பெரியாழ்வார் வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோஷ்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தனில் என்று பாடி சிறப்பித்தார். இந்த நர்த்தன கிருஷ்ணனை வேண்டினால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். மேலே சில படிகள் ஏறி சென்றால் பெருமாள் சயன கோலத்தில் சௌமிய நாராயணராக அற்புத தரிசனம் தருகிறார். இவரது கருவறைக்குள் தேவர்கள் நிறைந்திருக்கிறார்கள். ஸ்ரீதேவி பூதேவி பிரதானமாக அங்கம் வகிக்க பிரம்மா இடம்பெற்றிருக்கிறார். பிரம்மாவுடன் அவரது பத்னிகளான சாவித்ரி, காயத்ரி, சரஸ்வதி மூவரும் உடன் இருக்கிறார்கள். இம்மூவரும் வீணாகானம் இசைத்து திருமாலை மகிழ்விக்கிறார்கள். இந்த காலத்தில் பெருமாள் உரைய காரணமாக இருந்த கதம்ப மகரிஷியும் இருக்கிறார். அடுத்து பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற நாராயணராக சேவை சாதிக்கிறார். நான்காவதாக பரமபதநாதர் இருக்கிறார். இவர்களை குறுகிய படிக்கட்டில் குனிந்து சென்றால் மட்டுமே பார்க்க முடியும். மேல் உள்ள விமானத்தில் இருந்து நம்பி ஆழ்வார்களின் வீட்டை பார்க்கலாம். இன்னமும் அவர் வம்சாவழி நம்பி ஆழ்வார்கள் இருக்கிறார்கள். இந்த உச்சியிலிருந்துதான் ராமானுஜர் அஷ்டாட்சர மந்திரத்தையும் அதன் பொருளையும் அதன் பலனையும் பகிரங்கமாக அறிவித்தார். இங்கு ஈசான்ய திசையில் உள்ள கிணற்றில் கங்கை நதி பொங்க அதன் மத்தியில் பெருமாள் காட்சி தந்தார். பிரகாரத்தில் உள்ள இந்த கிணறை மகாமக கிணறு என்று அழைக்கிறார்கள்.
பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை மகாமக விழாவின் போது சுவாமி கருட வாகனத்தில் இங்கு எழுந்தருளி தீர்த்தவாரி செய்கிறார். கோயில் சுற்றி வரும்போது இரண்டு பெரிய நரசிம்மர்களை பார்க்கலாம். அவற்றில் ஒருவர் சம்ஹார மூர்த்தியாகவும் இன்னொருவர் சாந்த மூர்த்தியாகவும் இருக்கிறார். இங்கே மாசி மாதம் தெப்ப திருவிழா நடக்கும். இங்கு பிரார்த்திப்பவர்கள் ஒரு அகல் விளக்கு வாங்கி சுவாமியிடம் வைத்து பின் வீட்டிற்கு கொண்டு செல்கின்றனர். பின் அவ்விளக்கில் காசும் துளசியும் வைத்து சிறு பெட்டியில் வைத்து மூடி பூஜையறையில் வைத்து வழிபடுகின்றனர். இந்த விளக்கில் பெருமாளும் லக்ஷ்மியும் எழுந்தருளி இருப்பர் என்பது ஐதீகம். இவ்வாறு செய்வதால் நியாயமான கோரிக்கைகள் எதுவாயினும் அது கண்டிப்பாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறியவர்கள் மாசி தெப்ப திருவிழாவின் போது இந்த விளக்குடன் மற்றொரு நெய் விளக்கை தீர்த்த கரையில் வைத்து வழிபடுகின்றனர். வாழ்வில் ஒருமுறையாவது இக்கோயிலுக்கு சென்று வாருங்கள். சொர்க்கவாசல் சென்ற பயனை பெறுங்கள். ஓம் நமோ நாராயணா என்று சொல்லுங்கள். நன்றி.